தயாராக இருக்கிறார்கள். 35 எம்எல்ஏக்கள் தயாராக இருக்கிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்த அணிக்கு நாம் போட்ட இந்த கோரிக்கை இருக்கிறது அல்லவா, ஒன்று அம்மாவுடைய மர்ம மரணத்திற்கு நீதி விசாரணை கேட்டும், சசிகலா குடும்பத்தை அறவே விலக்கி வைக்கவும் இரண்டு கோரிக்கைகளை நிறைவேற்றுவதைப் போல அந்த அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், ஏதோ இந்த நாலாண்டு எங்கள் பொழப்பை ஓட்டுவதற்கு இந்த ஆட்சியை மட்டும் கலைக்காதீர்கள், நாங்கள் உங்களோடு வந்து விடுகிறோம். அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை முதலமைச்சராக்குவதற்கு நாங்கள் சம்மதம் தெரிவிக்கிறோம், நாங்கள் ஓட்டு போடுவதற்கு கூட தயாராக இருக்கிறோம். எனவே அதற்கு வேண்டுமானால் ஏற்பாடு செய்யுங்கள், நாங்கள் உடனடியாக வந்துவிட தயார் என்று இன்றைக்கு அவர்களும் மன குழப்பத்தோடு தான் இருக்கிறார்கள். எனவேதான் இவர்கள் அதைத்தான் சொல்லுகிறார்கள். இந்த ஜெயக்குமார் போன்றவர்கள், செல்லூர் ராஜு போன்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆட்சியை கலைப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம், முயற்சி செய்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அவர் முதலமைச்சராக இருக்க வேண்டும் இருந்தபோது தொடர்ந்து முதலமைச்சராக ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் 20 எம்எல்ஏக்கள் என்ன, 50 எம்எல்ஏக்கள் அவர் இழுத்திருக்கலாம். அது கூட வேண்டாம், இந்த இருக்கிற சில தகுதி இல்லாத அமைச்சர்களை நீக்கிவிட்டு ஒரு 20 பேரை புதிதாக அமைச்சரவையில் சேர்த்திருந்தால் கூட இன்றைக்கு நமக்கு இங்கே 12, ஒரு 30, இந்த 20, ஆக ஒரு 32, 35 சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவை பெற்றிருக்கலாம். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் அது போன்ற அந்த குறுக்கு வழி, குறுக்கு புத்தி அவர்களுக்கு வரவில்லை. இன்னமும் சொல்லுகிறேன், ஆட்சியை இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற, நடந்து கொண்டிருக்கிற இந்த ஆட்சியை கலைக்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லளவும் நம்முடைய தலைவர் ஓபிஎஸ் அவர்களுக்கு இல்லை. அன்றைக்கு காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்டத்தில் கூட அவர் சொன்னது, அங்கே இருக்கிற நல்லவர்கள் மனம் திருந்தி வாருங்கள், அப்படி வந்தால் ஆட்சி மாற்றம் ஏற்படும், ஆட்சி கவிழ்ப்பு அல்ல, புரிந்து கொள்ள வேண்டும், ஆட்சி மாற்றம் ஏற்படும். அப்படி ஆட்சி மாற்றம் ஏற்படுகிற போது நீங்கள் விரும்புகிற ஆட்சி, நீங்கள் எதிர்பார்க்கிற ஆட்சி, மக்கள் விரும்புகிற ஆட்சி, மக்கள் எதிர்பார்க்கிற ஆட்சி, புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி நிச்சயமாக வரும். அந்த நிலைமை இல்லை என்று சொன்னால் ஆட்சி கவிழுமானால் அதற்கு நாம் காரணம் அல்ல, அது அவர்கள்தான் அந்த கவிழ்ப்புக்கு, அந்த ஆட்சி கலைப்புக்கு காரணமாக இருப்பார்கள். அப்படி ஒரு சூழ்நிலை வருகிற போது எவ்வளவு விரைவிலே சட்டமன்ற தேர்தல் வருமோ அதுவும் தவிர்க்க முடியாததுதான். ஆனால் அந்த ஆட்சி கவிழ்ப்பு நம்மாலே ஏற்படாது, அவர்களே தங்கள் தலையிலே மண்ணை வாரி போட்டுக் கொண்டால் அது நடக்கும். அப்பொழுது தேர்தல் வரும், நல்லவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக வருவார்கள், ஒரு நல்ல தலைமை நமக்கு கிடைக்கும்.
நம்முடைய தலைவர் ஓபிஎஸ் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். அப்பொழுது இந்த நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிற அம்மாவுடைய ஆட்சி நிச்சயம் வரும் வரும். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் கலைந்து செல்லலாம். 12ஆம் தேதி என்ன செய்வீர்களோ தெரியாது. நம்முடைய மாவட்ட தலைவர்கள் எதிர்பார்க்க மந்திரியின் மீது எஃப்ஐஆர், எத்தனை மந்திரிகள் மீது எஃப்ஐஆர்? அம்மா அவர்கள் இருந்தால் இவர்களெல்லாம் பதவி நீடித்திருக்க முடியுமா? ஒரு மந்திரி அறிவு கட்டத்தனமாக நம்முடைய என்ன பண்ணுறது, மதுரையில தாமிரபரணி வைகை அணையிலே இருக்கிற நீர் ஆவியாக போவதை தடுப்பதற்கு தர்மாக்கோலை போட்டு மூடுகிறார்களே, என்ன அறிவார்ந்த செயல்! தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். இதை செய்திருந்தால் இந்நேரம் அமைச்சர் அம்மா அவர்கள் இருந்திருந்தால் அந்த அமைச்சரை பதவியில வைத்திருப்பாரா? ஒரு சாதாரண குழந்தைகளுக்கு கூட தெரியும், அணையிலே தண்ணீர் இருக்கும், குளத்திலே தண்ணீர் இருக்கும், கடலிலே தண்ணீர் இருக்கும். இயற்கை என்ன, இயற்கையினுடைய அந்த இயற்கையுடைய சக்தி என்ன? அந்த தண்ணீர் ஆவியாக சென்று அந்த மேகத்திலே உறிஞ்சப்பட்டு அந்த மேகத்திலே தண்ணீர் கோர்த்து ஒரு குளிர்ந்த காற்று அந்த மேகத்திலே படுகிற போது மழையாக பொழியும். அந்த மழை அதே ஏரியில், அதே குட்டையில், அதே அணையில், அதே கடலில் கொட்டும். இது ரொட்டீன் சைக்கிள். நான் கேட்கிறேன், நீ வந்து அந்த ஆவியை மறைப்பதற்காக மூடிவிட்டால் எந்த நீர் நீராவியாக போய் மேகத்திடம் சென்றடையும்? குளிர்காற்று பட்டு எப்படி மழை பெய்யும்? ஆக இவர் நீராவியாக ஆகாமல் தடுப்பதற்கு அதை செய்யவில்லை. நாட்டிலே மழை பெய்யக்கூடாது என்பதற்காக இந்த அறிவார்ந்த செயலை எந்த விஞ்ஞானி சொன்னாலோ எந்த IAS officer சொன்னாலோ தெரியவில்லை. இவர்கள் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடிகிறதா? இவ்வளவு அமைச்சர்கள் மீது அதாவது வருமான வரித்துறை, இன்னும் சொல்ல போனால் அமலாக்கத்துறை, காவல்துறை இத்தனை வழக்குகளை போட்டு இன்றைக்கு அவர்களை அந்த சட்டப்பிடியிலே சிக்க வைத்திருக்கிறார்களே, இதற்கு முதலமைச்சரால் ஏதாவது முடிவு செய்ய முடியுமா? இன்றைக்கு நான் உங்கள் வெளிப்படையாக சொல்லுகிறேன், அங்கே இருக்கிற அமைச்சர்கள் நிம்மதியாக இல்லை, அங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் நிம்மதியாக இல்லை. அதைத்தான் இங்கே சொன்னார்கள் செந்தில் பாலாஜி, தோப்பு வெங்கடாசலம், அங்கே கனகராஜ், கோவை கனகராஜ், சூடு அவரிடம் எங்களுக்கு இல்லை. இது அவர் சொன்ன கருத்து. அதேபோல நம்முடைய பகுதி செயலாளர் சண்முகம் இருக்கிற நிலைமை, அதற்கு ஒரே ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லுகிறேன். இன்றைக்கு வருகிற 12 சட்டமன்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் மாவட்ட செயலாளர் அன்பு எஸ் சி வெங்கடாசலம் வீட்டுக்கு போய்விட்டு, அதுவும் சரியாக எம் கே சொன்னார், 4:50க்கு 5:50க்கு புறப்படுங்களா என்று சொன்னார். வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இப்படியே புது பஸ் ஸ்டாண்ட் வழியாக போய்விடலாம். நான் பெருமைக்காக சொல்லவில்லை, புது பஸ் ஸ்டாண்டிலே இருந்து இந்த மண்டபம் சண்முகம் சொன்ன மரியாதை இந்த தனிப்பட்ட செம்மலைக்கு அல்ல. நாம் எந்த பக்கம் இருக்கிறோம் அதை மக்கள் விரும்புகிறார்கள். அவர்கள்.